அண்ணா வந்து எனக்கு சொன்னதுல ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் வந்து அண்ணா தான் ஹீரோன்னு நினைப்பேன் எப்போவுமே. அவர் சொல்லுவார், நான் வந்து ஆட்சியில் இருந்த இந்த சிறு சில காலங்களுக்குள் முக்கியமான ரெண்டு விஷயத்தை பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டு விஷயத்தை இனிமே தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் மாற்றவே முடியாது. அப்படி மாற்றணும்னு நினச்சா அடி மனசில் ஒரு பயம் வரும் பாருங்க. அந்த பயம் வர்ற நாள் வரைக்கும் இந்த மாநிலத்தை அண்ணாதுரை ஆள்றான் தான் பொருள்னார். அதில் ஒன்று தான் ஹிந்தி. நம்ம இருமொழி வச்சுருந்தது, மற்ற மாநிலம் பூரா மும்மொழி வச்சுருந்தாங்க, நம்ம இருமொழி வச்சுருந்தோம். அதுதான் நான் சொல்கிறேன், இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி யாராவது சொல்லட்டுமே, நாங்கள் அடுத்த மீண்டும் மோடி வந்தால் தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிகளிலும் இந்தியை கற்றுக் கொடுப்போம்னு சொல்லுங்களேன், ஒரு தடவை சொல்லுங்களேன், அதானே உங்க கொள்கை, சொல்லுங்களேன். ஆனால் தேர்தல் முடிஞ்சோன்னு சொல்லுவாங்க, ஆ அனைவரும் ஹிந்தி படிக்க வேண்டாமா, நாம் இந்தியர்கள் இல்லையா அப்படின்னு உடனே ஆரம்பிப்பாங்க. நீ தேர்தல் முடிஞ்சு அடுத்த நாள் பாருங்க, இவன் பூரா வேற ஒரு டிசைனாக வேற ஒன்று பேசுவாங்க. தேர்தல் இருக்கப்போ அவனுக்கு தெரியும். காரணம், தமிழ்நாட்டு மக்களை திராவிட கட்சிகள் புரிந்து வைத்திருப்பதை விட பாரதிய ஜனதா நன்றாக புரிந்து வைத்திருக்கிறது. அதனால தான் தேர்தலும் போது ஒரு பேச்சும் தேர்தல் இல்லாத ஒரு பேச்சு பேசுது.